வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். தெருநாய்களுக்கு ரெண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு சிக்கன் ரைஸ் போட முடிவு செய்தாங்களாம். இது என்னடா நாய்களுக்கு ராஜ விருந்தா இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அடா அதுங்க பாவங்க, உங்ககிட்ட வந்து சிக்கன் ரைஸ் வேணும், சிக்கன் பிரியாணி வேணும், சில்லி சிக்கன் வேணும்னா கேட்க போகுதுங்க. பிஸ்கட் போட்டாலும் சாப்பிடும், பழைய சோறு போட்டாலும் சாப்பிடும், பசிக்கு எது கிடைச்சாலும் சாப்பிட்டு எங்கேயாவது ஓரமாக படுத்திருக்கும். ஆனால் நாய் பிடிக்க வண்டி வாங்குகிறோம், அதுக்கு டீசல் போடுறோம், அதுக்கு டிரைவரை போடுறோம், அவருக்கு சம்பளம் போடுறோம், நாய் பிடிக்க ஆள் போடுறோம், அவங்களுக்கு சம்பளம் போடுறோம், கருத்தடை ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்து வாங்குறோம்னு நாய்கள் பெயரை சொல்லி ஏகப்பட்ட போடுறவங்களை அதிகாரிங்க போட்டுடுறாங்க. இதையெல்லாம் கொஞ்சமாக செய்கிறாங்க. ஆனால் சரியாக செய்திருந்தால் நாடெல்லாம் தெருநாய் தொல்லை இருந்திருக்காது. சுப்ரீம் கோர்ட்டும் நாய்களை எட்டு வாரத்துக்குள்ளே அகற்ற சொல்லி உத்தரவிட்டிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது. சரி, நாய்களுக்கு ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு சிக்கனுடன் சோறு போடுற திட்டம் போட்ட மாநகராட்சி பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. Welcome to நம்ம செய்தி சேனல். இந்தியாவில் அதிகரிச்சிருக்கிற தெருநாய்கள் மூலம் வெறி நோய் கடி மற்றும் ரேபிஸ் நோய் பாதிப்புகளால் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் அதிகரிச்சிருக்கு. இது பற்றின செய்திகள் பத்திரிகைகளில் வெளியானது. அந்த செய்திகளின் அடிப்படையில் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து இந்த மாதம் ஆரம்பத்தில் சுப்ரீம் கோர்ட் விசாரணை நடத்தியது. அதைத் தொடர்ந்து டெல்லியில் சுற்றித் திரியும் அத்தனை தெருநாய்களையும் அடுத்த எட்டு வாரத்திற்குள் பிடிச்சு காப்பகம் அமைத்து அதில் வைத்து பராமரிக்க வேணும், அந்த நாய்களுக்கு தேவையான தடுப்பூசிகள் செலுத்த வேண்டும், கருத்தடை செய்யணும்னு சொல்லிட்டு அரசு மற்றும் டெல்லி மாநகராட்சிக்கு கோர்ட் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் சென்னை உட்பட பல இடங்களில் போராட்டம் நடத்தி பிடிபட்ட தெருநாய்களை விடுவிக்க வேண்டும், அவற்றுக்கு நாங்கள் சோறு போடுவோம் என கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தினர். இந்த நேரத்தில் தெருநாய்களால் என்ன பாதிப்பு மற்றும் அவைகளை தடுக்க ஈஸியான வழி என்னன்னு சொல்லிட்டு பதினெட்டாம் தேதி வெளியான நம்ம செய்தி வீடியோவில் நாம் பார்த்தோம். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டனர் என்பதையும் இப்போது கொஞ்சம் பார்ப்போம். அதாவது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலான தரவுகளின்படி சென்னை மாவட்டத்தில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பேரும், திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு பேர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதிமூணாயிரத்தி அறுபத்தி நாலு பேர், காஞ்சிபுரத்தில் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் என ஆண் பெண் குழந்தைகள் சிறுவர்கள் என மொத்தம் முப்பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொன்பது பேர் நாய்க்கடிகளால் உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ரெண்டு பேர் ரேபிஸ் நோய் பாதித்து உயிரிழந்தனர். இந்த பாதிப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் வருகின்றன. சென்னை மாநகராட்சியில் மற்றும் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான தெருநாய்களும், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அஞ்சு லட்சம் வரை தெருநாய்கள் இருக்கலாம் என கால்நடைத்துறையின் மூலம் தெரிய வந்துள்ளது. தெருநாய்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அவற்றால் சிறுவர், சிறுமியர், வாகன ஓட்டிகள் மற்றும் முதியவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவது தொடர்கிறது. விலங்குகள் நல ஆர்வலர்கள் அதெல்லாம் இல்லை என்று மறுக்க முடியாது.
ஏனென்றால் கடந்த ஆண்டு மே மாதம் சென்னை அம்பத்தூர் முகப்பேரில் வீட்டு வாசலில் விளையாடி கொண்டிருந்த இரண்டரை வயது பெண் குழந்தையை தெருநாய் கடித்து குதறியது. முகத்தில் பலத்த காயமடைந்த குழந்தைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டது. குழந்தையின் பெற்றோர் போலீசில் புகார் செய்தபோது தெருநாய் மீதான புகாரை எப்படி ஏற்க முடியும், மாநகராட்சியில் புகார் செய்யுங்கள் என அவர்களை போலீசார் அறிவுறுத்தி அனுப்பினர். அதனால் சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் மண்டல அதிகாரிகளிடம் புகார் செய்தனர். அவர்களோ அந்த நாயை கண்டுபிடிக்க முடியவில்லை என கூலாக கூறி நழுவினர். குழந்தை பாதிக்கப்பட்ட பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றித் திரிவதால் பெரியவர்களே வெளியில் சென்று வர முடியாமல் அச்சத்தில் சிக்கி உள்ளதாக கூறினர். அதேபோல் சென்னை மாநகராட்சி மாதவரம் அடுத்த புழலில் பக்கத்து வீட்டில் வளர்க்கப்பட்ட ராட்வைலர் மற்றும் பாக்ஸர் ரக நாய்கள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சைக்கிளில் சென்ற பன்னெண்டு வயது சிறுவனை கடித்து குதறின. இது குறித்து புழல் போலீசார் நாய்களின் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்தனர். அதே நாளில் சென்னை கே கே நகர் ராமசாமி சாலையில் பதினாறு வயது சிறுவனை அவர் வசிக்கும் வீட்டின் கீழ்தளத்தில் மற்றொருவரால் வளர்க்கப்பட்ட நாட்டு நாய் கடித்து குதறியது. கடந்த ஏப்ரல் மாத இறுதியில் பெங்களூர் தாவண்கரே நகரில் தெருநாய் கடியால் ரேபிஸ் நோய் தாக்குதலுக்கு ஆளாகி சிகிச்சை பெற்று வந்த நான்கு வயது சிறுமி நான்கு மாத போராட்டத்திற்கு பிறகு கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதேபோல் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி மதியம் சென்னை ஜாபர்கான்பேட்டையைச் சேர்ந்த சமையல் வேலை செய்யும் கருணாகரன் என்பவர் தன் வீட்டு வாசலில் காற்று வசதிக்காக உட்கார்ந்திருந்தார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த பூங்கொடி என்பவர் வளர்க்கும் பிட்புல் ரக நாய் சங்கிலியை அறுத்து கொண்டு வந்து கருணாகரனை கடித்து குதறியது. அவரை தடுக்க வந்த பூங்கொடியையும் அந்த நாய் கடித்து குதறியது. இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதில் கருணாகரன் உயிரிழந்தார். போலீசார் பூங்கொடி மீது வழக்கு பதிவு செய்தனர். அந்த நாயை சென்னை மாநகராட்சியினர் பறிமுதல் செய்து காப்பகத்தில் அடைத்தனர். மூன்று மாதத்திற்கு முன் சேலத்தைச் சேர்ந்த கைத்தறி தொழிலாளி குப்புசாமி என்பவரையும் அவரது மகனையும் அவர் வசிக்கும் பகுதியில் இருந்த தெருநாய் கடித்துள்ளது. அதில் தடுப்பூசி போடாததால் குப்புசாமி ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு பத்தொன்பதாம் தேதி மதியம் உயிரிழந்தார். அதேபோல் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே அபுதாகிர் என்பவரது ஒரு வயது ஆண் குழந்தை இருபதாம் தேதி மதியம் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது வீட்டிற்குள் நுழைந்த தெருநாய் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை கடித்து குதறியது. குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு சென்ற அந்த குழந்தையின் பாட்டி மல்லிகா பேபி நாயை விரட்டி குழந்தையை காப்பாற்றினார். அப்போது அந்த நாய் அவரையும் கடித்து குதறியது. பலத்த காயமடைந்த இருவரும் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இப்படி நாடு முழுக்க அதிகரித்துள்ள திருநாய்களால் மக்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகிவிட்டது. இந்த நாய்களின் பிரச்சனை குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்போர் நல சங்கத்தினரும் குரல் கொடுத்து வருகின்றனர். விலங்குகள் நல ஆர்வலர்கள் தாங்கள் வசிக்கும் குடியிருப்பில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் நாய்களை செல்லப்பிராணிகளாக வளர்க்கலாம். ஆனால் கருணை, உதவி என்று திருநாய்களுக்கு உணவு வழங்குவோர் உணவு வழங்குவதோடு தங்கள் கடமை முடிந்து விட்டதாக சென்று விடுகின்றனர். அந்த நாய்களுக்கு சரியான இருப்பிடம், தடுப்பூசி, கருத்தடை உள்ளிட்ட எந்த உதவிகளும் கிடைப்பதில்லை. இந்த நிலையில் உணவு கிடைக்காத போது அந்த நாய்கள் பசியால் அதிருப்தி அடைந்து பொதுமக்களை கடித்து அவர்களது உயிருக்கும் உலை வைக்கின்றன.
இந்த நிலையில்தான் மாநகராட்சி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் தெருநாய் மற்றும் வளர்ப்பு நாய்களால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க பல்வேறு வகையில் ஆலோசித்து வருகின்றன. அதில் மாவட்ட பகுதிகளில் தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிந்த ஊராட்சி, பேரூராட்சி மற்றும் நகராட்சிகளில் அதிகாரிகள் மட்டுமே இருப்பதால் அவர்கள் இந்த தெருநாய் மற்றும் வளர்ப்பு நாய் பிரச்சனையை கண்டுகொள்வதே இல்லை. வரி வசூலிப்பு, கட்டட அனுமதி என வருவாய் கிடைக்கும் பணிகளை மட்டுமே கடமையே கண்ணாக செய்து வருகின்றனர். சென்னை மாநகராட்சி நாய் உள்ளிட்ட செல்ல பிராணிகளை வளர்ப்போருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அவற்றின் உரிமையாளர்கள் தாங்கள் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கான உரிமத்தை மாநகராட்சியிடம் பெற்றிருக்க வேண்டும். வெறிநாய் கடி தடுப்பூசி செலுத்தி பராமரிக்க வேண்டும். கழுத்து பட்டையுடன் சங்கிலி இல்லாமல் பொது இடங்களுக்கு அழைத்துச் செல்லக்கூடாது. வீடுகள், தெருக்கள், பூங்காக்கள் மற்றும் மக்கள் கூடும் பொது இடங்களில் முகமூடி இல்லாமல் நாய்களை அழைத்துச் சென்றால் உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களுக்கு அச்சமூட்டும் வகையில் ஆக்ரோஷமான தன்மை கொண்ட நாய்களை யாரும் வளர்க்கக்கூடாது. பொது இடங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரே செல்லப்பிராணியை மட்டுமே அதன் உரிமையாளர் அழைத்துச் செல்ல வேண்டும். உரிமம் பெற்ற வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி செலுத்திய நாய்கள் மட்டுமே வெளியிடங்களுக்கு அழைத்துச் செல்ல அனுமதிக்கப்படும். பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அவற்றை உரிமையாளர்கள் வளர்க்க வேண்டும். பொது இடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகளின் லிப்டுகள் ஆகியவற்றில் அச்சமூட்டும் வகையில் நாய்களின் நடவடிக்கைகள் இல்லாதிருப்பதை உரிமையாளர்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்திய பிராணிகள் நல வாரியம் வெளியிட்டுள்ள வழிகாட்டுதல் படி இந்த விதிகளை கடைபிடிக்க வேண்டும். இதை மீறி செயல்படும் நாய்களின் உரிமையாளர்கள் மீது குற்றவியல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி கட்டுப்பாடுகளை அறிவுறுத்தியுள்ளது. தெருநாய் பிரச்சனைகளுக்கு கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகராட்சி வித்தியாசமாக ஆலோசித்துள்ளது. அதாவது பெங்களூரிலும் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து அங்குள்ள மக்கள் பாதிக்கப்படுவது தொடர்கிறது. மேலும் அவைகளுக்கு தேவையான உணவு கிடைக்காததால் தான் இப்படி நடக்கிறது என்று அவற்றுக்கு சிக்கன் ரைஸ், அதாவது சிக்கனுடன் சோறு போட ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் திட்டத்தை செயல்படுத்த பெங்களூரு மாநகராட்சி நிர்வாகம் சமீபத்தில் அறிவித்தது. அதை அறிந்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் நாய்களுக்கு சிக்கன் கொடுக்க கோடி கணக்கில் நிதி ஒதுக்குவதா என அந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனால் அந்த திட்டத்தை மாநகராட்சி செயல்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக தற்போது தெருநாய்களை கட்டுப்படுத்த பயிற்சியாளர்களை நியமிக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. தெருநாய்கள் அதிகமுள்ள பகுதிகளில் போலீஸ் துறையில் நாய் பயிற்சியாளராக இருந்தவர்களை அதற்காக நியமித்து நாய்களுக்கு பயிற்சி அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் மூலம் மேற்கண்ட தெருநாய் தொல்லைக்கு தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக பயிற்சியாளருக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இப்படி பயங்கரமாக யோசித்தாலும் தெருநாய்களை கட்டுப்படுத்த முடியுமா? இதனால் அரசு பணம் தானே வீணாகும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நாய்க்கு சோறு வச்சியே அதுக்கு பேரு வச்சான்னு கேட்கிற சினிமா காமெடி போல் என்ன செய்தால் தெருநாய்கள் பிரச்சனை தீரும் என அரசு அதிகாரிகள் மூளையை கசக்கி ஆராய்ந்து வருகின்றனராம். இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பில் சில மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளது. அதாவது டெல்லியில் பிடிக்கப்பட்ட நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தி அவற்றுக்கு கருத்தடை செய்து அவை எங்கு பிடிக்கப்பட்டனவோ மீண்டும் அதே இடத்தில் விட வேண்டும். மூர்க்கத்தனமான மற்றும் ஆக்ரோஷமான ரேபிஸ் நோயை பரப்புவதற்கான வாய்ப்புகள் உள்ள நாய்களை தொடர்ந்து காப்பகங்களில் அடைத்து வைத்து பராமரிக்க வேண்டும். தெருநாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிப்பதை முழுமையாக தடை செய்ய வேண்டும். தெருவோர நாய்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் உணவளிக்க வேண்டுமே தவிர கண்ட இடங்களில் உணவுகளை போடக்கூடாது. தெருநாய்களுக்கு உணவளிக்க தனி இடத்தை உள்ளாட்சிகள் உருவாக்க வேண்டும். நாய்க்கடி விவகாரம் தொடர்பாக நாட்டின் பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் உள்ள அனைத்து வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றுகிறோம். நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய ஒட்டுமொத்த வழிகாட்டு நெறிமுறைகளை தெருநாய்கள் விவகாரத்தில் ஏற்படுத்தப் போகிறோம். தெருநாய்கள் விவகாரத்தை எவ்வாறு கையாள்வது, இதற்கென்று எத்தகைய வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்குவது என்று இது தொடர்பாக அனைத்து மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் பதில் அளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. தெருநாய்களை பிடிக்கும் நடவடிக்கையை மாநகராட்சி தொடர்ந்து மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு பொதுமக்களின் நலனுக்கும் விலங்குகள் நல ஆர்வலர்களின் கருத்துக்கும் இணக்கமான சூழலை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.